கோவை, பிப்ரவரி 4, 2025. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். பேச மறுத்தார் காதலி, கத்தியால் குத்தினார் காதலன். கோவையில் நர்சுக்கு நேர்ந்த பயங்கரம். சென்னை விண்வெளியில் உணவு பயிர்களை வளர்க்க இஸ்ரோ திட்டம். இந்தியாவின் சுபன்ஷு சுக்லா என்ற விண்வெளி வீரருடன் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்ல இருக்கும் போலந்தை சேர்ந்த விண்வெளி வீரர் ஸ்லாவோஸ் உஸ்னான்ஸ்கி, ஹங்கேரியை சேர்ந்த டிபோர் கபு, அமெரிக்கா நாசாவை சேர்ந்த விண்வெளி வீரர் பெக் விட்சன் ஆகியோரை படத்தில் காணலாம். விண்வெளியில் தட்டை பயிறு விதைகள் முளைத்து இருப்பதை படத்தில் காணலாம்.